தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan channel வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் 17.07.2021 சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6 மணி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:41 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:21 வரை அஸ்தம், பின்பு 11:59 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசியிலே ராசி அதிபதி புதன் ஆட்சி பலம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறார். இன்றைய தினம் இரண்டாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 6 குடையவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருக்கலாம். உங்களுக்கு இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்து ஒரு நல்ல யோசனைகள் ஏற்படும். உங்களுக்கு உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் இன்று குறையும். இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் சற்று ஆர்வமாக இருப்பீர்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினர் இன்று முக்கியமான முடிவுகளை சொத்துக்கள் வாங்குவது குறித்து எடுப்பார்கள். அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நன்மையை தரும். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. இன்று பிரபலமான ஒரு விஐபிகள் மூலமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும்.
இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மிருக சீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் கலகலப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொண்டு சிறப்பாக இருப்பீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனதானிய விருத்தி உண்டாகும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. நீங்கள் எதிர்பாராத தனவர்கள் மூலமாக சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தின அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.